அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Safeenasafi_vlogs. Ramadan Sahar recipe முட்டை கிரேவி தான் செய்ய போகிறேன். இது ஒயிட் ரைஸுக்கு, வெரைட்டி ரைஸுக்கு, இட்லி, தோசை, சப்பாத்திக்கெலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒன்றைக்கு ஒன்றே பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு கடாயில் 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடு வந்த பிறகு பட்டை 1, கிராம்பு 4, ஏலக்காய் 4, ஜீரகம் 1 ஸ்பூன் போட்டு சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு 3 வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் சீக்கிரம் வதங்குறதுக்கு 1 ஸ்பூன் உப்பு போட்டு வதக்கினோம்னா வெங்காயம் சீக்கிரம் வதங்கிடும். வெங்காயம் கோல்டன் கலர் மாறுற வரைக்கும் வதக்கிக்கிட்டே இருக்கணும், அடுப்பை சிம்மில் வச்சுட்டு. அடுத்து மிக்சி ஜாரில் 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் மல்லி இலை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கணும். இது கிரேவிக்கு கலரும் டேஸ்ட்டு கொடுக்கும். அதுக்கு தான் இந்த மாதிரி பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். அடுத்து முட்டையை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நான் 4 முட்டை எடுத்து வேக வச்சு வச்சுருக்கேன். இதை மாதிரி முட்டையை கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் முட்டையில் மசாலா சேர்ந்து டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் கலர் நல்லா மாறிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கின பிறகு இப்போ மசாலாலாம் உள்ளே சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் 1 ஸ்பூன், மல்லித்தூள் 1 ஸ்பூன், மஞ்சத்தூள் 1/2 டீஸ்பூன், மிளகுத்தூள் 1/2 டீஸ்பூன், ஜீரகத்தூள் 1/2 டீஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கொஞ்ச நேரம் வதக்கணும். அடுத்து மசாலாத்தூள் 1 ஸ்பூன் போட்டு வதக்கிக்கலாம். அடுத்து நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு வதக்கிக்கிட்டே இருக்கணும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் அப்படியே வதக்கிக்கிட்டே இருக்கணும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இதே மாதிரி கைவிடாமல் வதக்கிட்டே இருக்கணும். எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வருது. கைவிடாமல் நம்ம வதக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இப்போ நல்லா கொதிச்சுட்டு வருது பாருங்கள். ஒரு 10 நிமிஷத்துக்கு இதே மாதிரி வதக்கிக்கிட்டே இருக்கணும். இப்போ நல்லா திக்காயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு கொதி வந்த பிறகு நம்ம முட்டையை வேக வச்சுருக்கோம்ல, அதை உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 4 முட்டையும் உள்ளே சேர்த்த பிறகு நல்லா மசாலாவோடு மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒரு 5 நிமிஷத்துக்கு அந்த மசாலாவும் முட்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போ நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். மூடி விட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். 5 நிமிஷம் கழித்து மூடியை ஓப்பன் பண்ணி பார்த்தா எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். நல்லா திக்காகவும் ஆயிடுச்சு முட்டை கிரேவி. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்ட்டான முட்டை கிரேவி செம்மையாக ரெடி ஆகிடுச்சி. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி சஹருக்கு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Safeena Safi vlog like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்டு ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.